இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். என் ஜனங்கள் ஜெபம் செய்தால். இன்றைய தலைப்பு ஜெபம். இதை பற்றி அதிகமாக தெரிய வேண்டுமானால் இந்த செய்தி கொடுக்கப்பட்ட முந்தைய தினத்தின் பைபிள் ஸ்டடியை பார்க்கும்படியாக போதகர் கூறுகிறார். என் ஜனங்கள் ஜெபம் செய்தால். மைக்கேல் ஆலயத்தின் இறுதி வரிசையில் தனியாக அமர்ந்திருந்தான். சற்று நேரத்திற்கு முன்புதான் ஞாயிற்றுக்கிழமையின் பிரசங்கம் முடிவடைந்திருந்தது. ஆனால் அவனுக்குள்ளாக ஏதோ ஒன்று கலங்கியது. போதகர் இரண்டு நாளாகமம் ஏழு பதினான்கில் இருந்து பிரசங்கம் செய்தார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த வசனத்தை மைக்கேல் பலமுறை கேட்டிருக்கிறான். ஆனால் இம்முறை அது ஒரு தனிப்பட்ட அழைப்பு போல தோன்றியது. மைக்கேல் நகர நிர்வாகத்திற்கு வேலை செய்தான், அதாவது அரசாங்கத்திற்கு. அதனால் அவனுக்கு நேரடியாகவே காரியங்கள் எப்படி உடைக்கப்பட்டு இருக்கிறது என்பது தெரியும். அவனுக்கு அங்கிருக்கும் ஊழல் பற்றியும் குற்றங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதும் அவனுக்கு தெரியும். என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதன் புள்ளி விவரத்தை அவன் புரிந்து கொண்டான். விசுவாசிகளின் உபத்திரவம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது என்பதையும் அவன் தெரிந்து கொண்டான். ஆனால் அன்றைய தினத்தின் தன்னுடைய பார்வை மாறியது. அவன் இரண்டு நாளாகமம் ஏழு பதினான்கை சற்று முன்புதான் கேட்டிருந்தான் அல்லவா? மேலும் முதல் முறையாக அவன் அமைப்பை அவன் குறை கூறவில்லை. அவன் ஒருவேளை சபை அமைதியாக இருந்திருக்குமோ என கேட்க ஆரம்பித்தான். அதற்கும் மேலாக ஒருவேளை நான் அமைதியாக இருந்திருப்பேனோ என்பதை அவன் கேட்டான். ஏசாயா அறுபத்தி இரண்டு ஆறில், எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுதும் ரா முழுதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளை இடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. இந்த வசனம் அவனுடைய மனதில் மீண்டும் மீண்டுமாக ஒலித்து கொண்டே இருந்தது. அன்றைய இரவில் மைக்கேல் புதிதாக ஒன்றை செய்ய தொடங்கினான். அவன் வசனங்களை தேட ஆரம்பித்தான். தேவனுடைய ராஜ்யம் என்ற அவனுடைய போதகரின் முந்தைய போதனைகள் அவற்றை அவன் நினைவு கூர்ந்தான். மேலும் விசுவாசிகள் ஆசாரியர்களின் ராஜ்யம் என்பதை அவன் நினைவு கூர்ந்தான். திடீரென இவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்தது. அதுதான் பரிசுத்த ஆவியின் வேலை. நாம் வெறும் குடிமகன்கள் அல்ல, நாம் ஆசாரியர்கள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். நாம் தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவன் பவுல் தீமோத்தேயுவிற்கு எழுதியதை வாசித்தான். அது ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஒன்று முதல் இரண்டில் இருக்கிறது. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். அவன் நிறுத்தினான். ஏனெனில் அதில் முதலாவது என்று கூறியதினால். சபையில் உள்ளவர்கள் முதலாவது ஜெபம் செய்யுங்கள் என்பதை மாத்திரம் கூறி நிறுத்திவிடுகிறார்கள். ஆனால் வசனம் ராஜாக்களுக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்காகவும் ஜெபம் செய்ய கூறுகிறது. மைக்கேல் நோயாளிகளுக்கும் மிஷனரிகளுக்கும் அவன் ஜெபம் செய்திருந்தான். அவன் தன்னுடைய குடும்பத்திற்காக ஜெபம் செய்திருந்தான். ஆனால் அரசாங்க தலைவர்களுக்கு எப்போதாவதுதான் அவன் ஜெபம் செய்தான். அவன் இதை எல்லாவற்றை பற்றியும் ஓரிரு முறைதான் அவன் ஜெபம் செய்திருந்தான். அவனுக்கு வேலை இருந்தது ஒரு உரையாடல் அவனுக்கு வேலையிலிருந்து ஒரு உரையாடல் நினைவிற்கு வந்தது. எல்லாரும் நகர தலைமைத்துவத்தை பற்றி குறை கூற அவனும் சேர்ந்து குறை கூறினான். ஏனெனில் ரோமர் பதிமூன்றில் எல்லா அதிகாரங்களும் தேவனிடமிருந்து என கூறுகிறது. ரோமர் பதிமூன்று ஒன்று முதல் இரண்டு. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். பழைய ஏற்பாட்டில் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்றும் ஜீவனை தேர்ந்தெடுங்கள் என்று அவர் கூறுவதையும் நாம் பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். நமக்கு ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு மைக்கேல் வித்தியாசமாக ஜெபம் செய்ய ஆரம்பித்தான். அவன் தேவ ஆவி கொடுத்த நோக்கத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் முதல் அமைச்சருக்கும் மேயருக்கும் தெருவிலே இருக்கும் கவுன்சிலர் பெண்ணிற்காகவும் ஜெபம் செய்தான். அவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட ஜெபம் செய்தான். அவர்கள் நல்ல தீர்மானங்கள் செய்வார்கள், அதாவது நகரமானது நல்ல தீர்மானங்கள் செய்வார்கள் என்பதாக. இந்த உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் சபை மீண்டும் எழும்பும் என ஜெபித்தான். அதைதான் நாம் செய்ய இயேசு கட்டளை இட்டிருக்கிறார். மத்தேயு ஐந்து பதிமூன்று முதல் பதினான்கு. நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றிற்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அந்த வாரத்தில் மைக்கேல் தொடர்ந்து ஜெபம் செய்தான். பழைய ஏற்பாட்டில் அடைக்கலத்தின் நகரங்கள் என்றும் அதில் மக்கள் விபத்தாக ஒருவரை கொலை செய்திருந்தால் அங்கு செல்வார்கள். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், அவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று இயேசு சிலுவையில் ஜெபம் செய்ததை நினைவு கூர்ந்தான். இயேசு குறை கூறவில்லை. மனிதர்களை எதிர்த்து சண்டை இட பரலோக சேனைகளை அவர் அழைக்கவில்லை. நீங்களும் நானும் தேவனோடு ஐக்கியத்தை அனுபவிக்க வேண்டி இயேசு தன்னையே பலியாக்கினார். நாம் ஒன்றாக கூடுவதன் முதன்மையான நோக்கம் ஜெபம்தான். பாடுவதும் ஆடுவதும் நல்லதுதான். ஆனால் நாம் ஜெபம் செய்யவில்லை என்றால் அதில் என்ன பயன்? அதனால் மைக்கேல் தன் நண்பர்களை சேர்த்து ஒரு வார கூடுகை ஆரம்பித்தான். அவர்கள் இப்பொழுது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு என ஜெபம் செய்யவில்லை. அவர்கள் தேசத்திற்காக, உள்ளூர் அரசாங்கத்திற்காக, நீதியான சட்டங்களுக்காக ஜெபம் செய்தார்கள். அவர்கள் அமைதியான தெருக்களுக்காக ஜெபம் செய்தார்கள். அவர்கள் சுவிசேஷத்திற்கான திறந்த வாசலுக்காக ஜெபித்தார்கள். அவன் ஒரு கட்டுரையை வாசித்தான். அதிலே ஒரு நகரம் இரவிலே ஒரு மணி வரை பெண்களால் பாதுகாப்பாக நடக்க முடியும் என பெருமையாக பேசியிருந்தார்கள். அது ஒரு சமாதானமான தெரு அல்ல. ஒரு மணிக்கு பின் என்ன நடக்கும்? அவர்கள் ஜெபிக்க அவர்களுக்குள்ளும் அவர்களை சுற்றியும் ஏதோ மாறியது. பெற்றுக்கொள்வதை பார்க்கிலும் கொடுப்பது பாக்கியம் என்று இயேசு கூறினார். நாம் நம்முடைய சொந்த நலனுக்காக மாத்திரம் ஜெபிக்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்காக ஜெபிப்பது என்பதுதான் நியமம். மேலும் தேவன் நம்முடைய நலனை பார்த்து கொள்கிறார். அதனால் ஏதோ மாறியது. ஏனெனில் தேவன் அவர்களில் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர்களோடு சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளில் ஒருவர் ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு குற்றங்கள் குறைந்திருக்கிறது என்று கூறினாராம். ஒரு கவுன்சில் உறுப்பினர் தன்னுடைய போதகரிடம் அந்த சமுதாயத்திற்கான உதவி மற்றும் அறிவுரையை கேட்டார். மேலும் அவர்கள் சேர்ந்து ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள். வேலையில் வினோதமான ஒன்றை மைக்கேல் கவனித்தான். வெளியே எதுவும் மாறவில்லை. ஆனால் அவன் சமாதானமாக இருந்தான். அவனை சுற்றிருக்கும் புயலிற்கு மத்தியில் சமாதானம் இருந்தது. மற்றவர்கள் பயந்தும் போராட்டங்கள் நடத்தியும் இருந்தார்கள். அவன் நிலையாக நின்றான். உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிவதாக, கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். இது பிலிப்பியர் நான்கில் இருக்கிறது. அவனுடைய பயணம் ஆரம்பித்த அதே சபையிலே அவன் வேதாகமம் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். உலகம் அரசியல் வாதிகளால் ஆட்சி செய்யப்படவில்லை, ஆனால் ஜெபம் செய்யும் விசுவாசிகளால் ஆட்சி செய்யப்படுகிறது என்பதை அவனுடைய ஒரு போதனையில் மேற்கோளிட்டிருந்தான். காரியங்களை மாற்ற நமக்கு வல்லமையும் அதிகாரமும் தரப்பட்டிருக்கிறது. சோவியத் யூனியன் கீழே விழுவதற்கு முன்பு பரிசுத்த ஆவி ஒரு மனிதனை ரஷ்யாவிற்குள் முற்றிலும் செல் செல்லும் ட்ரெயினில் சென்று ஜெபம் செய்ய கூறினார். அவர் செல்லும் போதும் திரும்பும் போதும் ஜெபித்தார். பின் தன்னுடைய நாட்டிற்கு சென்றார். மேலும் சோவியத் யூனியன் விழுந்தது. நீங்கள் தோல்வியடைய மாட்டீர்கள் என்பதை அறிவீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள்?
உங்களுடைய சுய நலனை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு தேவனின் இதயத்தை ஒருமுறை பார்ப்பீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? நாம் இந்த உலகத்தை தேவனுக்காக சுவைக்க செய்யவும் பதப்படுத்தவும் நாம் உப்பாக இருக்கிறோம். நாம் இருளில் ஒளியாக இருக்கிறோம். அந்த ஒளிக்கு வேறு எந்த மாற்றும் கிடையாது. பிசாசாகிய லூசிபர் கூட ஒளியை தாங்குபவன். அவன் ஒரு ஒளி அல்ல. நாம் மலை மேல் உள்ள நகரம், ஒரு பட்டணம். நாம் ஜெபிக்க தவறுவோம் என்றால் நாம் காலடியில் நசுக்கப்படுவோம். தேவனால் அல்ல, ஆனால் நீதியை வெறுக்கும் மக்களாலே. இந்த நிலத்திலே அநியாயமான சட்டங்கள் இருக்கிறதா? அப்படியென்றால் ஜெபியுங்கள். இயேசு இதை பற்றி நம்மை எச்சரித்தார். நம்மை பயப்படுத்த அல்ல, நாம் விழித்து கொள்ள வேண்டி. தேவன் இந்த தேசத்தை, நிலத்தை கைவிட்டு விடவில்லை. ஆனால் அவர் நம்மீது காத்து கொண்டிருக்கிறார் என்னும் தீர்வோடு மைக்கேல் தன்னுடைய போதனையை முடிவு செய்தான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்மை தாழ்த்தி ஜெபம் செய்து அவரின் முகத்தை நாட வேண்டும். மேலும் துன்மார்க்க வழியை விட்டு விலக வேண்டும். அவர் நமக்கு செவி கொடுக்கவும் மன்னிக்கவும் குணமாக்கவும் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இதை கூறிவிட்டு மைக்கேல் தன்னுடைய வேதாகமத்தை மூடினான். காலம் இன்னும் தாமதமாகவில்லை என்று அவன் கூறினான். அதைதான் போதகர் உங்களிடம் கூறுகிறார். காலம் இன்னும் தாமதமாகிவிடவில்லை. சபை அதன் வல்லமையை இழந்துவிடவில்லை. அதை பயன்படுத்த மறந்துவிட்டது. அந்த நாளில் ஒரு ஜெப வீடு மீண்டும் பிறந்தது. இன்று அதுதான் நடக்க வேண்டும். நம்மை மனம் திரும்ப செய்வது தேவனின் தயவுதான் என்பது நமக்கு தெரிய வேண்டும். ஓசியா இதை வெகு காலத்திற்கு முன்பு தீர்க்க தரிசனமாக கூறினான். ஓசியா மூன்று ஐந்து. பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். இது இயேசு வந்தபோது உண்மையானது. அவரின் தயவு பாவிகளுக்கு கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை கொண்டு வந்தது. இதை பேதுருவின் வாழ்க்கையில் உங்களால் பார்க்க முடியும். லூக்கா ஐந்தில் சீமோன் பேதுரு ரா முழுவதும் கடினப்பட்டு ஒன்றும் பிடிக்காமல் இருக்கும் நிலையில் அவன் வலைகள் கிழியும் அளவிற்கு அவர்கள் ஏராளமான மீன் பிடித்ததைக் கண்டு அவன் இயேசுவிற்கு முன் முழங்கால் படியிட்டு, நான் ஒரு பாவி, என்னை விட்டு புறம்பே செல்லும் என்றான். யோவான் பதினாறு எட்டில் பரிசுத்த ஆவி நமக்கும் உலகத்திற்கும் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார். இங்கு நாம் மக்களை வேதாகமத்தை கொண்டு தலையில் அடிக்கிறோம். தேவ தயவு நம்மை ஒருவரை மனந்திரும்பும்படி செய்கிறது. நாம் சாட்சிகளாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உப்பாக, ஒளியாக, ஒரு நகரமாக, ஒரு பட்டணமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு சீமோன் பேதுருவிடம் என்ன கூறினார் என்பது தெரியுமா?
பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். மேலும் அதே இயேசு என்னை பின்பற்று எனவும் கூறினார். இது சமுதாயம் தங்களால் முடிந்தவரை அசட்டை செய்ய நினைக்கும் அறியாத தேவனிடமிருந்து வரும் தண்டனையின் பயம் அல்ல. ஏனெனில் அவர்கள் பாவம் செய்தபோது அவர்களின் மனசாட்சி வலித்தது. அந்த மனசாட்சியை தங்களால் முடிந்தவரை போதைப்பொருள் மூலமாகவோ அல்லது சாராயம் மூலமாகவோ மரத்து போக செய்கிறார்கள். சமுதாயம் அதை அசட்டை செய்ய முயற்சிக்கிறது. அவர்கள் பயப்படும் தண்டனை எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஒரு பரிசுத்த தேவனும் அவரின் தயவும் மேலும் அவரின் மிகப்பெரிய கிருபைதான் மனிதர்களை மாற்றுகிறது. அவரின் அன்பு, தேவனின் தயவு, நன்மையை ருசித்து பார்க்க வேண்டும். அது உங்களிலும் என்னிலும் இருந்து ஆரம்பிக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். காலம் இன்னும் தாமதமாகிவிடவில்லை. ஒருவேளை சபை அதன் வல்லமையை இழந்திருக்கலாம். இல்லையென்றால் சபை அதன் வல்லமையை இழந்துவிடவில்லை என நீங்கள் கூறலாம். ஆனால் சமை சபை அதன் வல்லமையை மறந்துவிட்டது என போதகர் கூறுகிறார். நாம் அதை தொடங்க வேண்டும். அது உங்களிலும் என்னிலும் இருந்து ஆரம்பிக்கிறது. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. பவுல் தீமோத்தேயுவிடம் கூறியதை உங்களால் அசட்டை செய்ய முடியாது. நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனின் விருப்பம். அது எப்படி நடக்கும்? சட்டத்தினால் சுவிசேஷத்தை பற்றி பேசுவது தடை செய்யப்பட முடியுமா? முதலாவது ஜெபம் செய்யுங்கள். அது உங்களிலும் என்னிலும் இருந்து ஆரம்பமாகிறது. கிருபையை கேளுங்கள். நாம் அவருடைய பிரசன்னத்தால் என்றென்றும் சதாகாலமும் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று வேதாகமம் கூறுகிறது. ஒரு பெரிய மாற்றத்தை போதகரால் உணர முடிகிறது என போதகர் கூறுகிறார். சில வேளைகளில் நம் நம்மில் மாற்றம் ஏற்படுகிறது என்பதை நாம் உணரக்கூட மாட்டோம். ஏனெனில் நாம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு யுத்தம் இருந்தது. மேலும் கர்த்தர் தடைகளை உடைத்தெறிந்தார். இந்த செய்தியை கொடுத்தபோது நம்மை மாற்ற, அவரின் சாயலுக்கு குணத்திற்கு ஏற்றவாறு மாற்ற, கிறிஸ்து இயேசுவை போல மாற்ற, நம்மை நான் எனக்கு என்பதை மேற்கொள்ள செய்ய தேர்ச்சி பெற்ற கிறிஸ்தவர்களாக இதயங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதாக கர்த்தர் போதகரிடம் கூறினார் என போதகர் கூறுகிறார். நம்முடைய சொந்த வழியில் நம்முடைய இதயங்கள் அதற்காக அழுததாக போதகர் உணர்ந்ததாகவும் அதைதான் கர்த்தர் போதகரிடம் கூறியதாக உணர்ந்ததாகவும் போதகர் கூறுகிறார். நீதிமான்கள் செய்யும் ஜெபம் அதிக பலனுடையது. நம்மை சார்ந்ததை கர்த்தர் பதி பரிபூரணமாக்குவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு தெரியப்படுத்த வேண்டியது மாத்திரம்தான்.
நீங்கள் அவரோடு இருக்கின்றீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருவர் மூலமும் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என விரும்புகிறார். நமக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறது. நாம் கிறிஸ்துவில் இருக்கும் நம்முடைய அழைப்பிற்கு ஏற்றவாறு போல நடப்போமாக. மேலும் முதலில் தேவ வசனத்தின் அதிகாரத்திற்கும் தேவனின் அதிகாரத்திற்கும் அடிபணிய கீழ்ப்படிய வேண்டும். அதாவது அவர் நம்மை சார்ந்தவற்றை பரிபூரணமாக்குவார் என்பதை அறிந்து. நீங்கள் எங்கிருக்கின்றீர்கள், உங்களை எப்படி பார்க்கின்றீர்கள் என்பது முக்கியமல்ல. ஸ்கார்ஃப் நினைவில் இருக்கிறதா? தேவன் முடிக்கப்பட்டதை பார்க்கிறார். நீங்கள் இருக்கிறதான குழப்பத்தை பார்ப்பீர்கள். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதனால் மாத்திரம் குழப்பத்தை மாற்ற முடியும். நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றிருக்கின்றீர்கள் என்பது முக்கியமல்ல. அவரிடம் ஓடி ஓடி வாருங்கள். தேவனிடத்தில் சேருங்கள். அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். அப்படியென்றால் பாவத்தோடு எந்த தொடர்பும் இல்லாமல் இந்த பரிசுத்தமான கைகளால், பரிசுத்தம் என்பது அவரால், நாம் யார் என்பதினாலோ அல்லது நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதினாலோ அல்ல, துதியினாலும் ஆராதனையினாலும் நம்முடைய பரிசுத்த கைகளை உயர்த்துவோம். தேவன் மோசேயிடம் கேட்டது போல, உங்கள் கையில் என்ன இருக்கிறது? உப்பாக, ஒளியாக, மலையில் உள்ள அடைக்கல பட்டணமாக, அழிந்து போகின்ற உலகிற்கும் தொலைந்தவர்களுக்கும் நாம் இருக்க நம்மில் இருக்கும் எதையாகிலும் பயன்படுத்துங்கள். கர்த்தர் இதை செய்வார். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, பரிசுத்த ஆவியினால். ஆமேன்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.